மத்திய அரசின் முனைப்பான நடவடிக்கைகளால் முழுமையாக பூட்டப்பட்ட கொரோனா காலத்திலும் அகில இந்திய பின்னலாடை ஏற்றுமதியில் திருப்பூரின் பங்கு 50% என புள்ளி விவரங்களில் தெரியவந்துள்ளது. கொரோனா நோய் தொற்றால் ஏற்பட்ட வாணிப பாதிப்புகள் இந்தியாவை பொறுத்தவரை கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மிக மிக அதிகமாக இருந்தது. ஏராளமான தொழில்கள் மற்றும் வாணிபம் முற்றிலும் முடங்கிய நிலையிலும் நாடு முழுவதும் பின்னலாடை ஏற்றுமதி குறைந்தபட்சம் 50% அளவிற்கு நடைபெற்றுள்ளது. சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஜூலை வரையுள்ள காலகட்டத்தில் இந்த தொழிலில் 18,465 கோடி அளவில் ஏற்றுமதி நடைபெற்றுள்ளது. ஆனால் கொரோனா சூழ்நிலையிலும் நடப்பு ஆண்டு இதே காலகட்டத்தில் 8,590 கோடி அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒரு மோசமான காலகட்டத்திலும் 50%க்கும் மேலாக ஏற்றுமதி ஆகியுள்ளது என்பது உண்மையில் ஆச்சரியம்தான் என கூறலாம். மத்திய அரசின் Directorate General of Commercial Intelligence and Statistics வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தின்படி நடப்பு ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஜூலை மாதம் வரையுள்ள 4 மாத காலகட்டத்தில் இந்திய அளவில் 9,342 கோடிக்கு பின்னலாடைகள் ஏற்றுமதியாகியுள்ளது. இதில் திருப்பூர் பின்னலாடைகள் மட்டுமே 4,324 கோடி அளவிற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரியவந்துள்ளது. அகில இந்திய அளவில் கொரோனா காலத்திலும் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் விடாமல் ஏற்றுமதியை நிகழ்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் கொரோனா காலத்தில் ஏற்றுமதி வாய்ப்புகள் குறையாமல் சில தளர்வுகளை அறிவித்து மத்திய அரசு செயல்பட்டதும் சில சலுகைகள் அறிவிப்பும் ஒரு காரணமாகும். முகக்கவசங்களுக்கு உலக அளவில் கிராக்கி ஏற்பட்டுள்ளதை அடுத்து மத்திய அரசு பல்வேறு சலுகைகள் அளித்து சிறு குறு மத்திய ரக நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு நடவடிக்கை எடுத்ததும் ஒரு காரணமாகும் என்று ஏற்றுமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறிப்பாக மத்திய அரசு கொரோனாவை முன்னிட்டு தொழில் நிலையங்களுக்கு அளித்த லட்சக்கணக்கான கோடி நிதி தொழிலதிபர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியது என கூறலாம். இந்நிலையில் பிபிஇ கிட் 2, 3 அடுக்கு மருத்துவ முகக்கவச ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகளை மத்திய அரசு நீக்கியுள்ளதால் பின்னலாடை வர்த்தகம் அடுத்த 3 மாதங்களில் 1000 கோடி அதிகரிக்கும் என திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.